உறவுகளும் அவரை குறித்து சொல்ல முடியும். இவர்கள் கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள் என்று சொல்லி இன்றைக்கு இந்த பெட்டியில இந்த அம்மா இருக்கிறாங்க. அவங்க தைரியமா சொல்றாங்க, நான் மரணத்தை ஜெயித்தேன். இயேசு கிறிஸ்து மரணத்தை அவர் ஜெயித்தார். அந்த மரணத்தின் பயத்திலிருந்து மனிதனை விடுதலையாக்குவதற்காக இந்த பூமியில வந்தார். நானும் இந்த மரணத்தின் மூலமாய் என்னை சுற்றி இருக்கிற இந்த தாயார் மரித்திருக்கிறார்கள். இப்பொழுது அவரை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கும் முன்பாகவும் அவர்கள் தைரியமாய் அவர்கள் வாயை திறந்து பேசவில்லை, ஆனால் அறிக்கையிடுகிறார்கள், நான் மரணத்தை ஜெயித்திருக்கிறேன். இயேசு நான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியே அருமையான தாயார் உயிர்த்தெழுதலையும் ஜீவனையும் இங்கு கூடியிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் அவர்கள் அறிக்கையிடுகிறார்கள். ஆம் தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் நான் சொல்லுகிற வார்த்தை இதுதான். எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் முடிவு உண்டு. ஒவ்வொரு மனிதனுடைய மரணத்திலும் அவனை குறித்ததான சாட்சிகள் சொல்லப்படும். இந்த வேளையில இந்த தாயாருடைய சாட்சிகளை நீங்கள் கேட்கிறீர்கள். தெய்வ மனிதன் மூலமாகவும் சுற்றி இருக்கிற உங்களுக்கு அறிந்த அளவிலும் இவர்களுடைய சாட்சி மெய்யா இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களையும் தேவராஜ்யத்துக்குரியவர்களாய் நிலை நிறுத்துவாராக என்று சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்வுண்டு என்கிறதை நான் உங்களுக்கு சொன்னேன். மரணம் மனிதனை சந்திக்கும் போது மரணத்தை பார்த்தே, மரணமே நீ ஏன் எதற்காய் வந்தாய், கொஞ்சம் லேட்டா வரக்கூடாதா என்று மரணத்தை பார்த்து கேட்க முடியாது. இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்த எல்லாருக்கும் மரணம் உண்டு. ஆனால் மரணம் மனிதனை பிரிக்கிறது உலகத்தை விட்டு. இந்த உலகம் நமக்கு நிரந்தரமான வாழ்வு அல்ல. வீடு கட்டி, மாளிகை கட்டி, கொட்டாரங்களை கட்டி, கோடிக்கணக்காய் சம்பாத்தியம் பண்ணி வைத்திருந்தாலும் இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. இந்த உலகத்தில் எதுவும் நம்மோடு கூட வரப்போகிறதில்லை. ஆனால் மரணம் சந்தித்து தான் ஆக வேண்டும். மரணம் சந்திக்கிறதற்கு முன்னே, மரணத்திற்கு பின்னே நாம் எங்கே போகிறோம் என்கிறது நம்முடைய உள்ளத்தில் தோன்ற வேண்டிய ஒரு கேள்வி. மரணத்திற்கு பின்பு மனிதர்கள் போகிற இரண்டு இடம் இருக்கிறது.
ஒன்று மோட்ச லோகமாகிய பரலோகம், இன்னொன்று வேதனை உள்ள இடமாகிய பாதாளம். நன்றாய் கவனிக்க வேண்டும். மரணத்திற்கு பின்பு மனிதர்கள் போகிற இரண்டு இடம் இருக்கிறது. அதை குறித்து பரிசுத்த வேத புத்தகம் சொல்லுகிறது. ஒன்று மோட்ச லோகம், அது பரலோகம். இன்னொன்றை குறித்து சொல்லுகிறது நரகம், வேதனை உள்ள ஒரு இடம். இந்த ரெண்டு இடத்தில் ஏதாகிலும் ஒரு இடத்திற்கு மனிதன் போய்தான் ஆக வேண்டும். சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மரித்தால் இந்த பூமியில பேயா பிசாசா சுத்தி அலைவோம் அப்படி நினைக்கிறாங்க. ஆனா பரிசுத்த வேத புத்தகத்தில் அப்படி சொல்லப்படவில்லை. பூமியில் மரித்தவர்கள் எல்லாம் பேயா மாறி அலைந்தார்களானால் நம்ம கதி என்ன ஆகிறது? இந்த கல்லடி சிதம்பரபுரம் தெற்கூரில் இருக்கிற நாம் கவனிக்க வேண்டிய காரியம், நம்ம முன்னோர்கள் எத்தனையோ பேர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பேயா பிசாசா மாறி இருந்தா இந்த தெற்கூர்ல நீங்க ஒருத்தர் என்ன செய்ய முடியாது, குடியிருக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மரித்த பின்பு பேயா பிசாசாக அலைகிறதில்லை. மரித்த உடன், அதாவது ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தமாய் இயேசுவை ஆராதித்தால் அவர்கள் இளைப்பாறும் ஸ்தலமாகிய பரலோகத்திற்கு போகிறார்கள். இளைப்பாறும் ஸ்தலத்திற்கு இயேசுவிடத்தில் போகிறார்கள். இல்ல உலகத்துல குடிச்சு வெறிச்சு நல்ல பீடி குடிச்சு நல்ல சாராயம் குடிச்சு நல்ல சண்டை போட்டு மனம் போல உலகத்தை அனுபவிச்சு உலகத்துல உயிரோடு இருக்கும் நாடு நம்ம கேட்கிறது யாரு? நம்ம குடிச்சு நம்ம மனம் போல அலையலாம். அப்படி பாவத்துல வாழ்ந்தால் அவர்கள் போகிற ஒரு இடம் இருக்கிறது. அதை பரிசுத்த வேத புத்தகம் சொல்லுகிறது, பாதாளம் என்று பைபிள் சொல்லுகிறது. யோபுவின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பாவிகளை பாதாளம் பட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்திற்கு முன்னே உலகத்தில் இருக்கும் போது நாம் சாதுரியமாய் திறமையாய் மற்றவர்களை ஏமாற்றி பல விதத்திலும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மரணம் சந்தித்த பின்பு நம்முடைய ஆத்துமா இயேசுவுக்குரியதாய் இருக்கும். ஆனால் பரலோகம் இல்ல. பாவத்தில் அக்கிரமத்தில் குடித்து வெறிந்து அநியாயம் பண்ணி வாழ்ந்தால் அவர்களுடைய ஆத்துமா பாதாளம் போகும். நீங்கள் மரித்தால் உங்களுடைய ஆத்துமா பரலோகத்திற்கு போகுமா?
பாதாளத்திற்கு போகுமா என்பதுதான் ஒரு கேள்வி. சிலர் சொல்லுகிறதுண்டு, மோட்சம் போனா என்ன, நரகம் போனா என்ன, செத்த பிறகு எங்க போனா யார் பார்த்தா என்று சொல்றாங்க. இல்ல, பரிசுத்த வேத புத்தகத்தில் உலகம் உண்டாக்கப்பட்டதிலிருந்து உலகத்தின் முடிவு வரைக்கும் மனிதன் மரித்த பின்பு எங்கே போகிறான், அவனுடைய வாழ்க்கை என்ன என்பதை பரிசுத்த வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, மோட்சத்திற்கு போகிறதற்கு வழி என்ன வழி? திருநெல்வேலிக்கு போறதுக்கு வழி தெரியும், பம்பாய்க்கு போறதுக்கு வழி தெரியும், எல்லா வழியும் நமக்கு தெரியும். ஆனா ஒரு பட்டணத்திற்கு நீங்கள் போகிறதற்கு இன்னைக்கு கூகுள் மேப்ல அடித்தால் உங்களை சரியாய் கொண்டு போய்விடும். மோட்சத்திற்கு வழி என்றால் அது பரிசுத்த வேத புத்தகம் காட்டுகிற ஒரு வழி. அது என்ன வழி என்றால், இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவே வழி அல்லாமல் வேறே ஒரு வழி கட்டளையிடப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவுடைய நாமமே அல்லாமல் வேறே ஒரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஏனென்றால் இயேசு பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்து முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்து மூன்றரை ஆண்டுகள் தேவராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து மூன்றரை ஆண்டின் இறுதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கொல்கொதா மேடு வரைக்கும் கோரமான சிலுவையை சுமந்து கொல்கொதாவின் மேட்டிலே கோரமான சிலுவையில் ஆணிகளால் அடிக்கப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இயேசு பரமேறி போனார். இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்பதை பரிசுத்த வேத புத்தகம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது இந்த உலகத்தில் மரித்த பரிசுத்தவான்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். செத்து பெட்டிக்குள்ள அடக்கம் வச்சு குழி தோண்டி புதைச்ச உடனே அதோடு முடிந்து விடுகிறதில்லை. பரிசுத்த வேத புத்தகம் ஒரு காரியத்தை சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோடானு கோடி தூதர்களோடு மத்திய வானில் வரும்போது மரித்து போன பரிசுத்தவான்கள் எல்லாரும் முதலாவது எழுந்திருப்பார்கள். எழுந்திருக்கும் போது அருமையான அம்மாவும் எழுந்து மத்திய வானில் வருவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
இந்த அம்மா மத்திய வானில் வரும்போது வந்த உடனே யாரை தேடுவாங்க? ஜெயபால் பிரதரை தேடுவாங்க. ஜெயபால் பிரதரோ காலையில விடிஞ்சதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் எத்தனை பீடி கட்டி இழுக்க முடியுமோ அத்தனையும் அவர் இழுக்கிறார். அதுல எந்த குறையும் கிடையாது. இன்னைக்கு இப்படி பீடி இழுத்துட்டு இருந்தாருன்னா மத்திய வானில் அம்மா வரும்போது ஜெயபால் எங்க, ஜெயபால் எங்கன்னு தேடுவாங்க. ஜெயபால் பிரதர் இப்படி போனாருன்னா எங்க இருப்பார் கேட்டீங்கன்னா பாதாளத்துல இருப்பார். பாதாளத்துல இருந்துட்டு அவங்க அம்மா பார்க்கும் போது, ஏன் அம்மா என்ன காப்பாத்துனா காப்பாத்த முடியாது. இந்த அம்மா ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றது போல ஜெயபால் பிரதரும் பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு பீடி குடிக்கிறதெல்லாம் விட்டு சாராயம் குடிக்கிறதெல்லாம் விட்டு மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியாகணும். இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் பைபிள் எடுத்து சர்ச்சுக்கு போறீங்க, நல்ல பீடி குடிக்கிறீங்க, நல்ல சாராயம் குடிக்கிறீங்க, வீட்டுல இருக்கிறது பைபிள், வாழ்க்கை முழுசும் குடியும் வெறியும் பாவத்தில் வாழுகிறீர்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம் எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். இப்படிப்பட்ட காலம் வரும்போது உங்கள் நித்தியத்தை பரலோகத்திலா நரகத்திலா என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட காலம் நமக்கு வருகிறதற்கு முன்னே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தமாக்கப்பட்டு இயேசுவை ஆராதித்து அவருடைய பிள்ளையாக வாழ்ந்தால் பரலோக பாக்கியம் ஒன்று இருக்கிறது. இயேசு மத்திய வானில் வரும்போது உயிர்த்தெழுந்திருப்பார்கள். அப்படியானால் அடுத்து அடுத்து ஏராளம் பேர் மரித்து கல்லறைக்குள் இருக்கிறாங்களே பாவிகள், குடிகாரர்கள், பொல்லாதவர்கள், அக்கிரமத்தில் வாழ் சிலர் கிறிஸ்தவங்களா வாழ்ந்திருப்பாங்க, குடிகாரங்களா வாழ்ந்திருப்பாங்க, பீடி இழுத்து வாழ்ந்திருப்பாங்க. செத்த அன்னைக்கு நல்ல பெட்டிக்குள்ள வச்சு நல்லா மூடி நல்ல கல்லறை கட்டி கல்லறைக்கு மேல ஒரு பெரிய கல்லை வைப்பாங்க. என்ன வைப்பாங்க? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொள். இது போதாதுன்னு தலைக்கு மேல ஒரு சிலுவையில சிலுவையை கூட மாட்டி வச்சிருப்பாங்க. ஆனா சிலுவைக்கோ கல்லறையில் எழுதப்பட்ட வசனத்திற்கோ கல்லறைக்குள் இருக்கிற மனிதனுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஒருவேளை எழுதுறதுனாலேயோ சிலுவை வைக்கிறதுனாலேயோ மோட்சம் போக முடியாது. மோட்சம் போகிறதுக்கு ஒரு வழி, பாவத்தை விட்டு விலகி மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும். சரி வர்றேன். அப்ப செத்து போன பாவிகள் எல்லாம் மத்தியவானில் இயேசு வந்த பிறகு ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு இந்த உலகத்துல செத்த அத்தனை பாவிகளும் உயிரோடு எழும்புவாங்க. இயேசு வேணும்னு சொன்னாலும் சரி, வேண்டாம்னு சொன்னாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, பாட்டு போடாம போனாலும் சரி, செத்து போன அத்தனை பேரும் எழும்பி நியாயாசனத்திற்கு முன்னே வர வேண்டும் என்று நாங்கள் படிக்கிற, நாங்கள் விசுவாசிக்கிற இந்த பரிசுத்த வேத புத்தகம் தெளிவாய் சொல்லுகிறது. அன்றைக்கு நான் வர முடியாது, நான் வர மாட்டேன், ஓடி ஒளித்து விடுவேன் என்று சொல்ல முடியாது. அப்படி ஒளித்தால் என்ன நடக்கும் என்றும் பைபிள் சொல்லுகிறது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெள்ளை சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கும் போது இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனையும் நியாயம் தீர்க்கும்படி அதிகாரம் உள்ளவராய் சர்வலோக நியாயாதிபதியாய் வீற்றிருப்பார் என்பதை உங்களுக்கு அறிவித்துக் கொள்ளுகிறேன். இங்கு கூடி நிற்கிறவர்கள் இயேசுவை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ, ஆனால் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது, நான் பிரசங்கிக்கிற இயேசுவானவர் வெள்ளை சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்திருக்கும் போது உலகத்தில் இருக்கிற சர்வ மனிதர்களையும் நியாயம் தீர்க்கிறவராயிருப்பார். நியாய தீர்ப்புக்கு தப்ப வேண்டுமானால் இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பாவ பழக்க வழக்கத்தை விடுங்கள், அக்கிரமத்தை விடுங்கள், நல்ல மனிதர்களாய் வாழுங்கள், இயேசுவை ஆராதியுங்கள், பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நம்ம எல்லாம் கண்களை மூடி நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். குடும்பத்துல நல்ல ஒரு தாயாக இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்காக, அவர்களுடைய பிள்ளைகளுக்காக இந்த சந்ததி வளர்ந்து பெருகி துளிர் விடும்படியாய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இவர்கள் இயேசுவை ஆராதித்தது போல பிள்ளைகள் பரிசுத்தமாய் இயேசுவை ஆராதிக்க கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியாய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கூடி நிற்கிற நம்முடைய கிராமத்தின் எல்லா மக்களுக்காக, அம்மாவுடைய உறவினர்களுக்காய், குடும்பத்தினருக்காய், யாவருக்காகவும் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில், பூமியில் வாழ்ந்த காலத்தில் இயேசுவை தன்னுடைய வாழ்க்கையின் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு வாழும்படியான பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தபடியால் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஸ்தோத்திரம். ரூத் ஜெபம் பண்ணலாம்.
எல்லாம் உமக்கு பிரியமாய் வாழ்ந்திருக்கிறதை நாங்கள் அறிகிறோம் அப்பா. உம்மை ஆராதித்திருக்கிறதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். அவர்களுடைய வழிகளை நாங்கள் ஆண்டவரை பின்பற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அதற்கேற்ற கிருபைகளை நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்கள் பிள்ளைகளும் கூட பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் கூட கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிறவர்களாய், உம்மை ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்களாய், உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் ஜீவிக்க ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஒரு நாள் மரணம் சந்திக்கும் போது அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிப்போம் என்ற நம்பிக்கையோடு வாழ எல்லாருக்கும் கர்த்தர் கிருபை தரும்படியா ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, அம்மாவை இழந்து தவிக்கிறதான பிள்ளைகளுக்காய், பேர பிள்ளைகளுக்காய், குடும்பத்தினருக்காய் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். தேவையான ஆறுதலை சமாதானத்தையும் கர்த்தர் கொடுத்து நீர் ஆறுதல் படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். நீர் சமாதான காரணராய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திர. தொடர்ந்து ஆராதனையை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எல்லா ஆண்டவரே துதி கன மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். மீதியான நேரம் முழுவதும் உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளு நல்ல பிதாவே.
ஆமென். இப்பொழுதும் யாராவது பார்க்க வேண்டியிருந்தால் நீங்கள் வந்து பார்த்து போகும்படி அந்த வானில் வரும்போது இவர்கள் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள் என்கிற ஒரு நன்மை உன்னதமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த உயிர் தெழுதலின் நம்பிக்கையோடு இந்த தாயாரை நாங்கள் அடக்கம் பண்ணும்படி போகிறோம். விட்டு பிரிகிற எல்லா குடும்பத்தினருக்கும் கிராமங்களின் மக்களுக்கும் ஆண்டவரே இவர்களை கவனித்த நன்றாய் கவனித்ததான பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தெய்வ சமாதானமும் கிருபையும் ஆளுகை செய்யட்டும். உயிர் தெழுதலின் நம்பிக்கையோடு இந்த சரீரத்தை நாங்கள் அடக்கம் பண்ண போகிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நல்லோ சீருமை தாழ்ச்சி அடைகிலானே தேவ பிதா எந்த மேய்ப்பனல்லோ சீருமை தாழ்ச்சி.
ஆமாம், இங்கே அப்போ முதல்ல சொல்லி தம்பி கிட்ட விடாதீங்க.
ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினெட்டு வரைக்கும் பாஸ்டர் தங்கராஜ் அவர்கள் படிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன்.
என்னென்ன எந்த பேசுறது? இங்கே வந்து பேசுகிறேன்.
அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்கள் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை.
ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள்.
ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, அப்பா பிதாவே, அருமையான அன்பு தாயார் எங்களுக்கு முன் நம்பிக்கையோடும் அடுத்து மரித்திருக்கிறார்கள். இந்த நம்பிக்கையை இந்த இடத்துல கூடியிருக்கிற இந்த நம்பிக்கை அற்றவர்களாய் இருக்கிறவர்களுக்கு தெய்வம் இந்த நாளின் நிமித்தமாய் அவர்களுக்கு நீர் விதைப்பீராக. அழிவுள்ளதாய் இது விதைக்கப்படுகிறது, அழியாததாய் எழுந்திருக்கும் என்று பவுல் எங்களுக்கு சொல்லுகிறார். விதைத்தது நல்ல பலனை கொடுக்கும்படியாய் நம்பிக்கையோடு விதைக்க வேண்டும் என்று கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த அம்மாவனுடைய அந்த நற்கிரியைகள் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வரும் என்று சொன்னீரே. நம்ம அம்மாவுடைய உள்ளத்திலிருந்த அந்த கிரியைகளை அவர்கள் பிள்ளைகளிடத்துல வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பலனை இனி வருகிற காலத்துல நாங்க காணும்படியா இவர்கள் விட்டு சென்ற அந்த ராஜரீக பணியை இவர்களோடு கூட இருந்த இவர்களுடைய வாஞ்சையை புரிந்த தெய்வ சபையும் இணைந்து அந்த தெய்வ திட்டத்தை முழுமையாய் கட்டியெழுப்ப கர்த்தர் கிருபை செய்யும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆராதனை இந்நேரம் வரையிலும் சிறப்பாய் நடக்க தெய்வம் கிருபை செய்தீரே. தொடர்ந்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதா.